ஹாய்ங்க, நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாருங்கள். மழை ஈரமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியல. ஏதோ ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்சு பண்ணேன், வாங்க பார்க்கலாம்.
ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி டிஃபன் செய்யலை, ஒயிட் ரைஸ், சுட சுட ஒயிட் ரைஸ். அதுக்கடுத்தது பாவக்காய் புளி, பாவக்காய் புளிக்குழம்பு. அதுக்கடுத்தது பாசிப்பயிர் மிளகா பருப்பு, பாசிப்பயிர் மிளகா பருப்பு சுட சுட வடகம் போட்டு தாளிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சு இவ்வளோதாங்க. வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.